ஹலோ வீவர்ஸ், 26/8/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களில் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நிச்சயமாக இனி நடந்தே தீரும் என்று ஜோதிடத்தில் கணிக்கப்பட்டு இருக்கு. இது எப்படிங்க சாத்தியமாகும், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை தானே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது, அதாவது நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையில தான் மகர ராசி நேயர்களுக்கு இனியாவது வரப்போகின்ற வாரத்திலாவது முன்னேற்றகரமான சூழலானது அமையக்கூடுமா? ஏன்னா கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக ரொம்பவே பின்னடைவை சந்தித்து கொண்டு இருந்தீங்க. என்னதான் நீங்கள் முயற்சிகள் செய்தாலுமே அந்த முயற்சிக்கு ஏற்ப ஒரு முழுமையான பலனானது கிடைக்காமலும் இருந்து கொண்டு இருக்கிறது. அதே சமயம் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தொழிலில் நம்ம அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு போகணும். அதே போல் நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல பணத்தை சம்பாதித்து வைக்கணும். அதற்காக என்ன மாதிரியான முயற்சிகளை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில முயற்சிகள்லையும் நீங்கள் ஈடுபட்டு கொண்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அவ்வப்போது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளானது கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டு கொண்டு இருந்தது. இது உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும்படி இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இருந்து கொண்டு இருந்த மகர ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களிலாவது விடிவு காலமானது கிடைக்குமா? குறிப்பாக ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழல் அமையுமா? கால்வலி பிரச்சனையானது தீர ஆரம்பிக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற விநாயகருடைய இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. விநாயகரின் ஆசியால தற்போது உங்களுக்கு பாதசனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 26/8/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த ஆகஸ்ட் மாதமும் செப்டம்பர் மாதத்துடைய முதல் நாளும் இணைந்து வந்திருக்கக்கூடிய வகையில் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் சிம்ம ராசியில் அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் ரிஷப ராசியில இருக்காரு. வருகின்ற 26ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்ல போகிறார். புதன் வக்ரகதி அடைந்து கடகத்துல பார்த்தீங்கன்னா அமரப்போகிறார். 28ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆக போகிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் சிம்ம வீட்லையும் இருக்காரு. கும்பத்துல சனி பகவான் அமர்ந்து இருக்காரு. மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க.
மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை சந்திக்க போறாங்க என்பது குறித்து டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது சூரியன் உங்களுக்கு 8ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல சகோதர மற்றும் சகோதரிகளால் பண விரயமானது ஏற்படக்கூடிய வகையில சில சூழ்நிலைகளானது அவ்வப்போது உருவாகலாங்க. ஸோ அவங்களுக்காக நீங்க பணத்தை செலவு பண்ணுவீங்க. மேலும் உங்களுடைய வார்த்தையை குடும்பத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இது உங்களுக்கு அவ்வப்போது மன வருத்தத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இந்த ஒரு நிகழ்வானது அமைய கொடுங்க. நீங்க நல்லதுன்னு நினைச்சு தான் சொல்லுவீங்க, ஆனா குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க மாட்டாங்க. இது உங்களுக்கு மனதளவுல பாத்தீங்கன்னா ஒரு விதமான மன சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டுரும் அப்படின்னு சொல்லலாங்க. வீண் வம்புக்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு ரொம்ப ரொம்ப நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க. அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவர்களும் சரிங்க, வீட்டில் இருக்கக்கூடியவர்களும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாகவே அவங்க கிட்ட பேசி பழகுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாம நீங்க வாக்குவாதத்துல ஈடுபடவே வேண்டாங்க. உங்ககிட்ட யாராவது ஏதாவது பேச வந்தா மட்டும் பேசுங்க, இல்லைன்னா நீங்களே போய் வாலண்டரியா போய் யார்கிட்டையும் எந்தவித கருத்துக்களையும் நீங்க சொல்ல வேண்டாங்க. அப்படி சொல்கின்ற பட்சத்துல அது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக முடிந்துடும். செவ்வாய் 5 மற்றும் 6ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வேலை இடத்துல அவ்வளவு உற்சாகமானது இருக்காதுங்க. அவ்வப்போது மன வருத்தத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்கலாங்க. அதே போல வேலை பளு ஜாஸ்தியாக இருக்குங்க. அதன் மூலமாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெஷரான ஒரு சுச்சுவேஷன்ல இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு எதிராக விரோதிகள் ரொம்பவே சுறுசுறுப்பாக செயல்படுவார்கள். குரு பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வியாபாரமானது அவ்வளவு சிறப்பாக பார்த்தீங்கன்னா நடக்க போவது கிடையாது. ஆல்ரெடி கடந்த வாரமே பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் ஒரு நடுத்தரமான நிலையில தான் இருந்து கொண்டு இருந்தது. இனி வரப்போகின்ற அடுத்த வாரமும் பார்த்தீங்கன்னா இதே ஒரு நிலை தான் பார்த்தீங்கன்னா தொடரப்போகுது. பண தட்டுப்பாடு மூலமாக சிரமப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை வீசி கெட்ட பெயரை சம்பாதிக்காதீர்கள். சுக்கிரன் 8 மற்றும் 9ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகையில நண்பர்களிடம் விரோதம் ஏற்படக்கூடிய நிலை கூட உருவாகலாம் என்பதால எந்தவித விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா நண்பர்களிடம் எதிர்பார்க்க வேண்டாங்க. குறிப்பாக பண விஷயங்கள்ல நண்பர்களிடம் எதிர்பார்க்க வேண்டாம். அது தொடர்பான விஷயங்கள்ல தான் சில பிரச்சனைகளானது ஏற்படும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மனக்கவலைகள் அதிகரித்து உடல் சோர்வானது அவ்வப்போது உண்டாகலாங்க. ஆல்ரெடி உடல் ஆரோக்கிய ரீதியாக நிறைய சிரமங்களை சந்தித்து கொண்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா தற்போது பாதத்துல தான் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்காங்க.
எத்தனை மருத்துவமனைக்கு சென்று வந்தாலுமே அதற்கான ஒரு தீர்வானது கிடைக்காமலேயே இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு ரொம்பவே மன வருத்தத்தோடு மகர ராசி நேயர்கள் இருக்காங்க. இனி வரப்போகின்ற நாட்களிலும் மனக்கவலையின் மூலமாக மேலும் உடல் சோர்வானது உண்டாகக்கூடிய வகையில தான் தற்போது நிலைமைகளானது இருக்குங்க. ஸோ உடல் சோர்வு ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா உங்களுடைய மனதை பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அதாவது எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் இருக்கதாங்க செய்யும். அந்த கஷ்டத்தை எல்லாத்தையுமே கடந்து நம்ம வரும்போது தான் நமக்கு வெற்றி வாய்ப்பானது கிடைக்க கொடுங்க. அதே போல தான் அவங்க பார்த்தீங்கன்னா மன கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்று விடாதீங்க. மன கஷ்டமாக இருக்கா, நம்ம எது செஞ்சால் நமக்கு மனதுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடும். சின்னதாக நம்ம வெளியே போயிட்டு வரலாமா, குடும்பத்தோடு ஒரு சின்னதாக ஒரு பயணம் சென்று வரலாமா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. ஸோ இது மாதிரியான சில விஷயங்களை செய்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனக்கவலையை போக்கிக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குங்க. அதே போல அவசரப்பட்டு எந்த காரியத்திலையும் இறங்க வேண்டாங்க. எது செய்வதாக இருந்தாலும் மகர ராசி நேயர்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படணும். அதுலேயும் தற்போது உங்களுக்கு கிரக அமைப்புகளும் சாதகமாக இல்லை, அதோடு சேர்த்து தற்போது ஏழரை சனியும் நடந்துட்டு இருக்குங்க. ஸோ எந்தவித முக்கிய முடிவுகள் எடுப்பதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக எடுங்க. சனி பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. பண செலவும் பொருள் இழப்புகளும் உண்டாகக்கூடிய சூழ்நிலையானது உருவாகுங்க. இப்போ பணத்தை பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையாக வைத்துக்கோங்க. அதே போல தங்கம் ஏதாவது அணிந்து இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அதையும் பார்த்தீங்கன்னா கண்ணும் கருத்துமாக பார்த்து பத்திரமாக வச்சுக்கோங்க. ராகு மூன்றாம் வீட்டில் இருக்காரு. பணமானது கையில தங்காதுங்க. அவ்வப்போது நிறைய செலவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. கடந்த சில நாட்களாகவே, கடந்த ஒரு மாத காலமாகவே பார்க்கும்போது அதிகமாக செலவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. வீட்டுக்கு இது வாங்கணும், அது வாங்கணும், ட்ரெஸ்ஸு வாங்கணும், ஆடை அணிகலன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு செலவுகளானது வந்து கொண்டே தாங்க இருக்கிறது. பணம் கையில் தங்குவது இனியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அதே போல் என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைத்த பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்கலாம் அப்படின்னு நினைக்கின்ற பட்சத்திலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு செலவுகளானது வந்து விடுங்க. மேலும் புது மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். கேது ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. குடும்பத்துடன் ஆலய தரிசனம் சென்று வருவீர்கள். இது மனதிற்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவதோடு ஒரு விதமான புத்துணர்ச்சியையும் தன்னம்பிக்கையையும் கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. எதிர்காலத்திற்காக பணத்தை சேமித்து வைப்பீர்கள். உறவினர்கள், நண்பர்கள், பிள்ளைகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுமே ரொம்பவே ஜாக்கிரதையுடனும் விழிப்புணர்வுடனும் நடந்துகிட்டா மட்டும்தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து உங்களை நீங்க பார்த்தீங்கன்னா தற்காத்து கொள்ள முடியுங்க. ஸோ இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள் மகர ராசி நேயர்கள் இதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. பிரச்சனைகள் ஏதும் வராதுங்க. மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா விநாயகரை தினந்தோறுமே வழிபாடு செய்துக்கோங்க.
ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இவருடைய திருமந்திரத்தை 11 முறை உச்சரித்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் பார்த்தீங்கன்னா தன்னால குறைய ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.